Hello my dear சொந்தங்களே, இனிய காலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ இப்போ நான் இருக்கிற இடம் கோயம்புத்தூர் தான். ஸோ கோயம்புத்தூர் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது என்னென்னா, கொங்கு நாட்டு தமிழும் இங்கே பேசுகிற இந்த அழகான மொழியும் தான் அவ்வளோ அழகுன்னு சொல்லுவேன் நான் என்னை பொறுத்தளவுக்கு. ஆனால் அதையும் தாண்டி இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் மெயினாக இந்த சிங்காநல்லூர் சாந்தி ஃபீட்ஸ் அப்படின்ற ஒரு இடம் இங்கே கோயம்புத்தூரில் கேட்டால் தெரியாத ஆட்களே இல்லை.
எல்லாமே 20 ரூபாய்க்கு மேலே இல்லை. மதியானம் அன்லிமிட்டெட் சாப்பாடு 20 ரூபா தான்.
அதை பற்றி நான் சொல்கிறத விட ஒரு ஸ்பெஷலாக அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, கேளுங்க.
பிரைட் மீல்ஸ் எதுனாலும் 20 ரூபாய்க்கு மேலே இல்லைங்க. கோயம்புத்தூர்லேயே மலிவு விலையில கிடைக்கக்கூடிய மருந்து எங்கன்னா அது கோயம்புத்தூர் சாந்தி கேஸ் மெடிக்கல்ல தான் கிடைக்கும். மலிவான விலையில ஸ்கேன் எடுக்கணும், சிகிச்சை பெறணும், எல்லாமேனா சாந்தி கேஸில் தான். தரமான பெட்ரோல் போடணும், டீசல் போடணும், அதுவும் சாந்தி கேஸ் பெட்ரோல் பங்கு தான் மக்கள் நம்புவாங்க. அப்படி நம்பிக்கையான ஒரு சர்வீஸ் தாங்க சாந்தி சோசியல் சர்வீஸு. அந்த மனுஷன் வாழ்ந்த காலத்தில் தன்னோட ஃபோட்டோ கூட வெளியே தெரியாமல் இருந்தாப்புல. நம்ம ஊர்ல ஒரு அரசியல்வாதியாச்சும் அப்படி இருப்பாங்களா? ஊருக்கு ஒரு அரசியல்வாதி, தொகுதிக்கு ஒன்று இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஏழை மக்கள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு தாயா மறக்காமல் ஓட்டும் போடுவாங்க. சர்வீஸ் சோசியல் சர்வீஸ்னா இதுதாங்க. மக்களுக்கு சேவைனா என்னன்னா சாந்தி கேஸ் தான். அரசியல்வாதி இதை மாதிரி நிறுவனங்களை பார்த்தாச்சும் திருந்துங்க. நாலு பேருக்கு நல்லது செய்யுங்கயா, நல்லா இருப்பீங்க.